அத்தியாயம் 7, முப்பு எடுக்கும் காலம். முப்பு குருவில் ஒவ்வொரு சாப்டராக பார்த்துட்டு வரோம். இப்போ 7வது சாப்டரில் முப்பு எடுக்கிற அந்த காலங்களை வந்து குறிப்பிடுறது. பெரியவங்க எந்த ஒரு நல்ல காரியத்தை துவங்குறதுக்கு முன்னாடியும் உத்தராயணம் பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. இதை வந்து அயனம் மாற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது. சூரியனுக்கு அருகிலும் சூரியனுக்கு தூரத்திலும் போகக்கூடிய பாதை வந்து ரெண்டு கார்னர். அது இடையில பக்கத்தில் நெருங்கி வரும்போது வெப்பம் அதிகமாகும், அது தூரத்தில் விலகி போகும்போது வெப்பம் வந்து குறைந்தும் இருக்கும். இதைத்தான் வந்து உத்தராயணம் தட்சிணாயணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த முப்பு முடிக்கிறதுக்கு வெப்பம், சூரிய ஒளி ரொம்ப முக்கியம். சூரிய ஒளி இல்லாமல் முப்பு முடிக்க முடியாது. அதனால் இந்த இயற்கை நெருப்பு அது எப்போ அதிகமாக இருக்கோ அந்த காலம்தான் நமக்கு வந்து. ஆனால் அடுத்தடுத்து ப்ராசஸ் பண்ணணும். ஒரு மாதத்தில் முடிக்கிறது இல்லை, குறைஞ்சது 6 மாதம் 8 மாதம் ஒரு வருஷம் கூட ஆகும். அதனால் தையிலிருந்து தையில் ஆரம்பித்து அப்படியே தொடர்ந்து வந்து அதை முடிக்கிறாங்க. நமக்கு வந்து சித்திரை தான் வந்து வருஷ பிறப்பாக இருந்தாலும் தை மாதத்துலேருந்தே சூரிய வெப்பத்தோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு தான் வந்து பூநீர் எடுக்கும் காலம் என்பது தை மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி மாதம் இது எல்லாமே பூநீர் எடுக்கலாம். ஆனால் சில சித்தர்கள் வந்து ஆனி, ஆடி, ஆவணி இந்த மாதத்தில் எடுக்கலாம்னு சொல்கிறது. இது வந்து காடி வைக்கிறக்காண்டி எடுக்கிறது. இப்போ ஆடியில் காடி வச்சா தான் நீங்கள் தை மாதம் அதை வந்து இப்போ உபயோகிக்க முடியும். அதனால் அந்த 6 மாதத்தை குறிப்பதற்காண்டி இப்படி சொல்லியிருக்காங்க. முப்பு குரு மருந்து, அதே மாதிரி அஞ்சன மை, இந்த மை வகைகள் இருக்குல்ல, அதுக்கு சரியான வெயில் வேணும். அந்த வெயிலில் வச்சா தான் சில விதைகள் இருந்து கூட தைலம் வரும். உதாரணத்துக்கு வெள்ளைப்பூடு தைலம் எடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில பாசானத்தையும் வெள்ளைப்பூடையும் அரைச்சி ஒரு சொம்போட பின்பகுதியில் தடவி வெயிலில் வச்சாங்கன்னா அந்த சித்திரை வைகாசி கடுமையான வெயில், இந்த அக்னி நட்சத்திர வெயிலில் தான் அதெல்லாம் தைலம் பிரியும். சாதாரண நெருப்பில் காமிச்சோம்னா அது கருகி போயிடும், அந்த தைலம் எடுக்க முடியாது. அது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறது. பூநீருக்கு அதிக காரமும் இந்த வெயில்னால தான் கிடைக்கிது. ஒரு ஆள் வந்து இந்த கலையில் சித்தி அடையக்கூடிய அனுகூலமான மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா தை மாதத்துலேருந்து ஆரம்பிக்கிறனால தான் நம்ம கருணாகர சாமிகள் வந்து சர்ச்சு பலராமையாக்கு இந்த விஷயத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னும் போது தை பிறக்கட்டும் நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னார். தை முதல் ஆவணி வரையில் பூநீர் எடுக்கலாம் என்று சிலர் சொல்லியிருக்காங்க. தை மாதத்துலேருந்து ஆவணி மாதம் வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லியிருந்த போதிலும் பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி மாதம் எடுக்கும் பூநீர் தான் ரொம்ப காரம் உள்ள அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
அதை விட முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இது வந்து பட்சம்னு சொல்லுவாங்க. பட்சம்னா 15 நாள்னு சொல்கிறது. 2 பட்சம் சேர்ந்தால் ஒரு மாதம். இந்த 15 நாளில் எந்த 15 நாள்? அதுக்கு வந்து சுக்கில பட்சம்னு சொல்லுவாங்க, கிருஷ்ண பட்சம்னு சொல்லுவாங்க, இல்லை அமர பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கில பட்சம் இப்போ நம்ம வந்து பிரதமை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்கல்ல, அதில் 10வது திதி வரும்போது தசமி திதி வரும். அதுக்கு அடுத்து வந்து ஏகாதசி, திரியோதசி, சதுர்த்தசி, அதுக்கப்புறம் பௌர்ணமி. இந்த 5 காலம், அந்த தசமியிலேருந்து பௌர்ணமிக்கு இடையில இருக்கக்கூடிய நாள், அதாவது தசமின்னு சேர்த்து மொத்தம் 5 நாள். இந்த 5 நாளும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி போய் எடுக்கணும். இப்படி எடுக்கிறது மட்டும்தான் கல்பம், காயக்கல்பத்துக்கும் ரசவாதத்துக்கும் பயன்படும். இப்படி யார் சொல்கிறது? அகத்தியர் சொல்கிறார். எனவே தை பிறக்கட்டும் வழி பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜட்ஜ் பலராமையா முப்பு எடுக்கிற காலத்தை முடிக்கிறார். அடுத்த ஒரு அத்தியாயத்தில் வந்து முப்பு குரு மருந்து எப்படி செய்கிறது அப்படின்றத ஒரு சாப்டர் 8வது அத்தியாயம் சொல்லியிருக்காரு. வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அடுத்த அத்தியாயத்தில் முப்பு குரு செய்முறையில் ஒரு 3 செய்முறை இருக்குது. பொருள் அறிஞ்சவங்க அந்த 3 செய்முறையில் செய்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடையலாம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.